வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்றைய டிஜிட்டல் திண்ணையிலே நாம் விவாதித்த அந்த விஷயம் அரசியல் அரங்கில் பல அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க இருக்கின்றன.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திமுக ஒரு ஓட்டுக்கு 300 ரூபாய் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்கும் அதிகபட்சம் 10 லட்சம் பேருக்கு பணம் கொடுக்க இருப்பதாகவும், வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க இருப்பதாகவும், அதிமுக தரப்பிலும் அதற்கு இணையாக, அவங்க எதிர்க்கட்சியாக இருக்கிறதுனால அதற்கு இணையாக அல்லது அதை விட சற்று குறைவாக வாக்காளர்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்க இருப்பதாகவும், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி தலைமைக்கு அனுப்பியதாகவும், இங்கிருந்து அவர் மட்டுமல்ல இங்கிருந்து பல ரிப்போர்ட்டுகளும், அதாவது மத்திய உளவுத்துறை ஐபி உள்ளிட்ட மத்திய உளவுத்துறை ரிப்போர்ட்டுகளும் இங்கிருந்து சென்றிருக்கின்றன என்றும், இதன் அடிப்படையில் எவ்வாறு தேர்தல் ஆணையம் எப்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்வையாளர்களையும் கண்காணிப்பாளர்களையும் நியமிக்கப் போகிறதோ அதே போல தமிழ்நாட்டிலே குறிப்பாக திமுகவை மட்டும் டார்கெட் செய்து ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்கும் இடி, ஐடி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் அஃபிஷியலை நியமிக்க போகிறாங்க, வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகளை அதற்கு நியமிக்க இருக்கிறாங்க என்ற ஒரு தகவலை நேற்று நாம் டிஜிட்டல் திணையிலே வெளியிட்டிருந்தோம். இது அரசல் புரசலாக திமுக தலைமைக்கும் ஏற்கனவே தெரிந்திருக்கிறது. இதற்கு திமுக தரப்பு ரியாக்ஷன் என்ன, திமுகவில் நடந்துகிட்டு இருக்கிற ஆலோசனைகள் என்ன அப்படிங்கிறத இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட பிளான் என்னென்னா, எப்படி 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் மக்களவைத் தொகுதியிலே இப்போதைய அமைச்சர் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் அப்போது வேட்பாளராக போட்டியிட்ட போது எப்படி கத்தை கத்தையாக பணம் கைப்பற்றப்பட்டது, அதன் அடிப்படையில் தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு 39 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடந்து அதற்கு பிறகு தான் தனியாகத்தான் ஆகஸ்ட் மாதம் 2019 ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தான் வேலூருக்கு அந்த தேர்தல் நடைபெற்றது. இப்படி இந்த முறை ஆங்காங்கே திமுக பணத்தை பதுக்கி வைத்திருப்பதாக தகவல்கள் அங்கங்கே டெல்லிக்கு சென்று கொண்டிருக்கும் நிலையில் தேர்தல் நேரத்தில் பறக்கும் படை மூலம் அவற்றை கைப்பற்றி அதை உடனடியாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற அந்த PMLA act மூலமாக அதை வழக்கு பதிவு செய்து யார் அந்த பணத்தை வைத்திருந்தார்களோ அவர்களை கைது செய்வது, யாருக்காக வைத்திருந்தார்களோ அந்த தொகுதி வேட்பாளரையும் உடனடியாக தகுதி நீக்கம் செய்வது என்ற அடிப்படையில் தான் இந்த ஸ்கெட்சு போடப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்கெட்சை பற்றி திமுகவுக்கு தகவல் வந்த பிறகு முதலமைச்சர் கொஞ்சம் அதிர்ச்சி தான் ஆகியிருக்கிறார். ஏனென்றால் அவர் வந்து ஒவ்வொரு முறையும் டெல்லி வந்து திமுகவை குறிவைத்து என்னென்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்றத அவரே சில அமைச்சர்களை அழைத்து அவரே எச்சரித்த வரலாறெல்லாம் உண்டு. இந்த நிலையில் இடி, இன்கம் டேக்ஸு, சிபிஐ இதெல்லாம் தேர்தல் அல்லாத நேரத்தில் எப்படி வேலை செய்ததோ அதைவிட வீரியமாக தேர்தல் நேரத்தில் அவர்கள் வேலை செய்ய போகிறார்கள். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுகவை டார்கெட் செய்து இந்த ஆபரேஷன் பண்ண போறாங்க. அதையெல்லாம் மனதில் வைத்துதான் பிரதமர் Modi திருநெல்வேலியிலே பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசும்போது திமுக அகற்றப்படும், திமுக தமிழ்நாட்டில் இருந்து அகற்றப்படும், திமுகவை தேட வேண்டிய நிலை உருவாகும் என்றெல்லாம் சொன்னதற்கு பின்னணி இதுதான் என்கிற தகவல்களும் திமுகவுக்கு கிடைத்த நிலையிலே இது குறித்து முதலமைச்சர் சீனியர் அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகளோடு ஆலோசனை செய்திருக்கிறார். அப்போது விலாவாரியாக இதெல்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போது சிஎம் கேட்ட ஒரே கேள்வி, ஏன் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து தான் நம்ம வெற்றி பெற வேண்டுமா? அந்த நிலையில் தான் நம்ம இருக்கோமா? அதாவது ஒவ்வொரு மாதமும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கிட்டத்தட்ட 2 கோடி சொச்சம் தாய்மார்களுக்கு நம்ம வழங்குகிறோம். அதே போல் புதுமை பெண் திட்டத்தில் கல்லூரி மாணவிகளுக்கு வழங்குகிறோம். இப்போ அதையடுத்து மாணவர்களுக்கும் அந்த திட்டத்தை நம்ம விரிவாக்கியிருக்கோம். இப்படி திமுக அரசின் நலத்திட்டங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேர்ந்துருக்கு. அவங்க வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் ஆகணுமா? ஏன்னா Modi எதையும் செய்வார். அவருக்கு இந்த வரம்பு, இந்த லிமிட்டு அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்மளை தேர்தலில் தோற்கடிப்பதற்காக, தேர்தல் நடந்தால் நாம் வெற்றி பெற்று விடுவோம், ஆனால் தேர்தலுக்குள்ளேயே இந்த சில இது மாதிரி வேலைகளை செய்வதற்கு Modi தயாராகத்தான் இருப்பார். இப்படிப்பட்ட எச்சரிக்கைகளை நாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். அதனால ஓட்டுக்கு பணம் கொடுக்கத்தான் வேணுமா என்று முதலமைச்சர் சீனியர் அமைச்சர்களிடம் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இதை கேட்டு அந்த சீனியர் அமைச்சர்கள்லாம் ஆடி போயிட்டாங்க, ஷாக் ஆயிட்டாங்க. ஏனென்றால் அரசியல் அறிந்தவர்களுக்கும், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் களம் பற்றி அறிந்தவர்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும், இன்னைக்கு வந்து வாக்குக்கு பணம் கொடுப்பது அப்படிங்கிறது ஏதோ ஒரு அடையாள அட்டையை காமிச்சிட்டு ஒரு அரங்கத்துக்குள்ள செல்வது மாதிரி அதுவும் ஒரு தகுதியாகிவிட்டது. இன்னைக்கு வந்து வாக்காளர்களே அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க என்று வருகிற வீடியோக்களை நாம் ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலும் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்று சில இடங்களில் வாக்காளர்கள் போராட்டம் நடத்தியதையும் பார்க்கிறோம். இந்த நிலையில் என்னடா முதலமைச்சர் இப்படி சொல்கிறாரே, நம்ம ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டாம், பணம் கொடுக்கலன்னு என்ன ஆகும் என்று ஒரு கேள்வியை முதலமைச்சர் கேட்க, இதற்கு ஏற்கனவே அந்த எலெக்ஷன் ஆப்ரேஷன்களுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் போட்டு வைத்திருந்த அமைச்சர்கள் அதிர்ச்சியாகி இருக்கிறார்கள். அப்போது அவர்கள் கேட்ட இன்னொரு கேள்வி, சரி இந்த தேர்தலில் திமுக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்று வச்சுக்குவோம். ஆனால் அதிமுக கொடுக்காமல் இருக்குமா? இவ்வளவு பேசுகிற பிஜேபி கொடுக்காமல் இருக்குமா? பிஜேபியும் இந்த முறை வாக்குக்கு பணம் கொடுக்க திட்டமிட்டிருக்கிறது, அவர்களும் செலவு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை இவர்கள் முதலமைச்சரிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர் திருப்பி கேட்ட கேள்வி, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், அதிமுக பணம் கொடுப்பாங்க, பாஜகவும் ஓட்டுக்கு இத்தனை ரூபா அத்தனை ரூபான்னு கொடுக்க போகிறாங்க, ஆனால் இடியும் ஐடியும் அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு நம்மை மட்டும்தான் நோக்கும், நம்மை மட்டும்தான் பார்க்கும், நம்மை மட்டும்தான் அவங்க பகிரங்கப்படுத்துவாங்க. நம்மளை வந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வதிலிருந்து திசை திருப்புவதையும், அதாவது தேர்தல் ப்ராசஸ்க்குள்ள நாம் தீவிரமாக இருப்பதை தடுப்பதற்காகவும் தான் பிஜேபி இப்படி திட்டம் போடுறாங்க. அதனால இதை நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்கணும் என்று முதலமைச்சர் மீண்டும் கூறியிருக்கிறார். ஏனென்றால் இந்த இடத்துல ஒன்று ஞாபகப்படுத்தணும். பிப்ரவரி 3ஆம் தேதி அண்ணாவின் நினைவு நாளை ஒட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் ஸ்பெயினிலிருந்து உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் எழுதினார். திமுக உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் அடுத்து வர்ற காலங்களில் ஊடக பரபரப்பை உண்டாக்கி திமுகவுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும் எல்லா விதமான வேலைகளையும் பாஜக செய்யும் என்று அந்த கடிதத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ஒன்றுதான் இந்த ஆபரேஷன், அதாவது இடி, ஐடி, திமுக ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்துவது, அதன் மூலம் தேர்தலையும் நிறுத்துவது, இதுதான் அவங்க பிளானு. இதை தான் பிப்ரவரி 3ஆம் தேதியே நான் போன மாதமே இது பற்றி எச்சரிச்சிருக்கேன். ஆனால் இவ்வளவு சீரியஸாக அவர்கள் இருக்கும்போது நாமும் அதை சீரியஸாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல, இதற்கு சீனியர்கள் இல்லை இல்லை எல்லாரும் இது பண்ணுறாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து அதுக்கான ஒரு அதை சாதக பாதகங்கள் என்னங்கிறத நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு முடிவுக்கு வரணும் என்று சீனியர்கள் சொல்ல, சரி யோசிப்போம் என்று முதலமைச்சர் இந்த விஷயத்தை இப்படியே வைத்திருப்பதாக திமுக தரப்பு தகவல்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்ற இரண்டு மனநிலையில் திமுக தலைவர் இருக்கிறார் என்பதுதான் திமுக தரப்பிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி நேற்று, அதாவது பிப்ரவரி 29ஆம் தேதி இரவு 11 மணியிலிருந்து அதிகாலை 4 மணி வரை முக்கியமான ஒரு மீட்டிங்கை அந்த கட்சியோட மத்திய தேர்தல் குழு அந்த கூட்டத்தை பிரதமர் Modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் பல்வேறு மாநில பாஜக ஆட்சி செய்கிற மாநிலங்களின் முதல்வர்கள், தமிழ்நாட்டிலிருந்து தேசிய மகளிரணி தலைவியான வானதி சீனிவாசன் உட்பட்டவர்கள்லாம் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. விடிய விடிய நடந்திருக்கு அந்த கூட்டம். பிரதமர் தலைமையிலே ஒரு கூட்டம், அதற்கு பிறகு அமித்ஷாவும் Modi யும் தனியாக ஒரு ஆலோசனை என்று, அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படுவது பற்றி தான் இந்த ஆலோசனை. கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட இந்த இந்தி பெல்ட்டு, அப்புறமா சவுத் இந்தியா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, இந்த மாதிரி மாநிலங்கள் இது உட்பட மொத்தம் 17 மாநிலங்களை சேர்ந்த வேட்பாளர்கள் இந்த பட்டியலில் இடம்பெறுவார்கள் என்று டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள். அதே நேரம் நேற்று நடந்த கூட்டத்தில் தமிழ்நாடு வேட்பாளர் பட்டியலை உடனடியாக அறிவிக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் இங்கே இன்னும் கூட்டணி இன்னும் இறுதியாகவில்லை. ஏன்னால் நாளை மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து தான் பாரதிய ஜனதா கட்சி அமைத்த அந்த பேச்சுவார்த்தை குழு மற்ற கட்சிகளிடம் பேசப்போகிறது. இன்னொரு விஷயம், அதிமுக மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பு இன்னமும் பிஜேபிக்கு இருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சில வாரங்களுக்கு முன்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டின் முக்கிய செய்தித்தாளான தினத்தந்தி இதழுக்கு ஒரு பேட்டி அளித்தார். அதில் கூட்டணி கதவுகள் எல்லாருக்கும் திறந்தே இருக்கின்றன என்று குறிப்பிட்டார். அதை தினத்தந்தி இதழ் வந்து எப்படி அவங்க போட்டாங்கன்னா, அதிமுகவுக்காக கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று அமித்ஷா சொன்னதாக அந்த ஏடு வெளியிட்டது. அதற்கு பிறகு Modi திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்தபோது, அண்ணாமலையோட நடைப்பயண அந்த விழாவுக்கு வந்தபோது அவர் என்ன சொன்னார்? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தார்கள் என்று அவர்களை போற்றி பாராட்டினார். இப்படியாக அதிமுக மீண்டும் கூட்டணிக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பில்தான் அந்த கூட்டத்துக்கு கூட எப்போதுமே தங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிற ஓபிஎஸ்ஸையும் அழைத்தால் வருவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிற டிடிவி தினகரனையும் அவர்கள் அழைக்கவில்லை. எடப்பாடி எதுவும் வருத்தப்படுவாரோ அப்படின்றதற்காக தான் அந்த பிப்ரவரி 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அந்த கூட்டத்துக்கு கூட அவங்கள கூப்பிடல. இந்த நிலையில் நேற்று, அதாவது பிப்ரவரி 29ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனக்கு நெருக்கமான ஒருவர் மூலம் நேரடியாக ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறார் என்று டெல்லி பாஜக வட்டாரங்கள் சொல்கின்றன. அது என்ன செய்தின்னா, இதுபோல் உங்களை அதிமுக வந்து நீங்கள் அண்ணாமலை தமிழ்நாட்டில் அப்படி பேசினார் இப்படி பேசினார் அப்படின்ற அந்த அடிப்படையில் நீங்கள் வெளில போனீங்க. அண்ணாமலை சொன்ன வார்த்தையை நம்புவீர்களா, Modi சொன்ன வார்த்தையை நம்புவீர்களா? Modi யே எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் சிறந்த ஆட்சி கொடுத்தவர்கள் என்று சொல்லிவிட்டார். சரி, இதற்கு மேலும் நாங்கள் காத்திருக்க விரும்பவில்லை. மார்ச் 5ஆம் தேதி உங்களுக்கு லாஸ்ட் வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு. மார்ச் 5ஆம் தேதிக்குள் நீங்கள் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று நாங்கள் அன்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம். அப்படி மார்ச் 5ஆம் தேதி வரை, மார்ச் 5ஆம் தேதிக்குள் உங்களிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்றால், எந்த விதமான இது குறித்த சாதகமான செயல்பாடுகள் இல்லை என்றால் அதற்கு பிறகு ஏற்பட போகிற விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று அமித்ஷா தனக்கு நெருக்கமான ஒருவர் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக செய்தியை அனுப்பியிருக்கிறார் என்பதுதான் அதிமுக வட்டார அரசியல் அப்டேட். அப்போ விளைவுகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்கணும் அப்படின்னா எடப்பாடியோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு மத்திய பாஜக அரசுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது, அதனால நம்ம அப்புறமா தேர்தல் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம கூட்டணி அமைப்போம் என்று இவர் ஒவ்வொரு கட்சியாக போய் இன்று கூட தேமுதிகவிடம் அதிமுக குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, மீண்டும் Modi தான் ஆட்சிக்கு வருவார் என்று அதிகாரிகள் வட்டாரத்திலிருந்து அனைத்து வட்டாரத்திலும் நினைக்கிறார்கள். அப்படித்தான் அவர்கள் நம்புகிறார்கள். அதனால் நீங்கள் வந்து தேர்தல் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு மத்திய அரசோட அதிகாரம் சட்டப்படி இருக்காது, அவ்வளோதான், பேப்பரில் இருக்காது. மற்றபடி அனைத்து ஏஜென்சிகளும் மத்திய அரசோட சிபிஐ ஆகட்டும், அமலாக்கத்துறை ஆகட்டும், வருமான வரித்துறை ஆகட்டும், மற்ற அனைத்து அமைப்புகளும் இப்போது என்ன அதிகாரத்தில் எப்படி பாஜகவுக்கு கட்டுப்படுதோ அப்படித்தான் பாஜகவுக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் மார்ச் 5க்கு பிறகு ஏற்படும் விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று பாஜக தரப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இறுதி எச்சரிக்கை விட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு நேற்றே எடப்பாடி பழனிசாமி பதிலும் சொல்லிவிட்டார். திருச்சி விமான நிலையத்திலே ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் அவங்க ஆட்சியை பாராட்டி Modi பேசியிருக்காரே என்று கேட்டதற்கு எடப்பாடி சொன்ன பதில் என்னென்னா, எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் கூட பாராட்டும் அளவுக்கு எங்கள் தலைவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டே போய்விட்டார். ஆக பாஜகவை எடப்பாடி எதிர்க்கட்சியாகத்தான் பார்க்கிறார் என்பதை நேற்று வரை அவர் உறுதிப்படுத்திவிட்டார். அதனால் மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்றது அரசியலில் அடுத்த கட்ட பரபரப்புக்கு வித்திடும். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.